கொழும்பு மாநகர சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்காது என ஐக்கிய மக்கள் சக்தியினர் தெரிவிக்கின்றனர்.
කොළඹ මහනගර සභාවේ සාකච්ඡාවල්
கொழும்பு மாநகர சபை தொடர்பிலான கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரம் பெரும்பான்மையாக எதிர்க்கட்சிகளுக்கே வழங்கப்பட்டுள்ளது என்பதை அரசாங்கத்திற்கு நினைவுபடுத்த விரும்புகின்றோம். கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு அரசாங்கம் தமது அரசு அதிகாரிகளை பயன்படுத்துவதை எமக்கு அவதானிக்க முடிகின்றது. கொழும்பு மாநகர சபை தொடர்பில் குழப்பமடைய வேண்டாம். கொழும்பு மாநகர சபையில் எவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மேயர் ஒருவரை ஐக்கிய மக்கள் சக்தியின் பக்கம் தெரிவு செய்வோம். அந்த வேட்பாளர் தொடர்பில் கலந்துரையாடி வருகின்றோம். மாநகர சபையின் மேயர் தெரிவு செய்யப்படும் சந்தர்ப்பத்திலேயே மேயர் யார் என்பதை அறிவிக்க உள்ளோம். எவ்வாறாயினும் அரசாங்கத்திற்கு கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்க முடியாது.
බලය පිහිටවන්න ඉඩක් නැහැ.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடு என்ன? இது தொடர்பில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கருத்து வெளியிட்டார்.
අපි අපේ පක්ෂයක්
நாம் கட்சி என்ற வகையில் எடுக்க வேண்டிய தீர்மானங்களை எடுத்து பிரதேச சபையின் உறுப்பினர்களை நியமிக்கும் போது மக்கள் வழங்கிய ஆணைக்கு ஏற்றவாறு செயற்படுவதற்கு முயற்சிக்கின்றோம்.
ප්‍රාදේශීය සභා මන්ත්‍රීවරුන් පත් කිරීමේදී උපරිම විනිවිදභාවය අනුගමනය කරමින් ජනමතයට ඇහුම්කන් දෙන පිරිසක් පෞද්ගලික උවමනාව මත පුද්ගලයෙක්ගේ හෝ දෙන්නෙක්ගේ අවශ්‍යතාවය මත අපි තීන්දුව ගන්නෙ නෑ.
தனிநபர் ஒருவரின் விருப்பமோ 2 அல்லது 3 பேரின் விருப்பமோ இங்கு எடுக்கப்படுகின்ற தீர்மானத்தில் தாக்கம் செலுத்தாது.
පැහැදිලිවම පක්ෂයක් විදිහට එක් එක් සභාවන් වලට නායකත්වය දෙන්න පුළුවන් ජනමතයට ඇහුම්කන් දීලා ඒ ජනමතයේ යථාර්ථ එක් සභාවන් වලට නායකත්වය දෙන්න පුළුවන් ජනමතයට ඇහුම්කන් දීලා ඒ ජනමතයේ යථාර්ථයක් කරන්න පුළුවන් පිරිසක් අපි පත් කරනවා.
கட்சியாக நாம் ஒரு சபைக்கு ஒரு தலைவரை வழங்க முடியும். மக்கள் ஆணையினை செவிமடுத்து அந்த மக்களின் ஆணையை சாத்தியமாக்கும் நபர்களையே நாம் உருவாக்குவோம்.
விராய்கலி பல்தசாரை கொழும்பு மாநகர சபையின் மேயராக நியமிப்பதில் எவ்வித பிரச்சினையும் இல்லை என தேசிய மக்கள் சக்தியினர் தெரிவிக்கின்றனர்.
ඉතාමත්ම ඉක්මනින් කොළඹ නගරයේ නගරාධිපතිනිය හැටියට අපේ රායි බල්තලා කියලා දිවුරුම් දෙනවා.
வெகு விரைவில் கொழும்பு மாநகர சபையின் மேயராக விராய் ஹலி பல்தசார் சத்தியப்பிரமாணம் செய்வார்.
ඒ ගැන කිසිම සැකයක් ඇති කරගන්න අවශ්‍ය නැහැ. මොකද අපි දැක්ක ආරම්භයේදී විපක්ෂයේ සමහර කණ්ඩායම් හිමින් කිඳිරි කිඳිරි ගෑම් තිබුණා.
அது தொடர்பில் எவ்வித சந்தேகமும் கொள்ள வேண்டிய தேவையில்லை. நாம் பார்த்தோம், ஆரம்பத்தில் எதிர்க்கட்சிகள் முணுமுணுத்தனர்.
නමුත් දැන් ඒවා ගිලීම් කිඳිරිය පවා නැති වෙලා ගිහිල්ලා දැන් ඇත්තටම හොයන්නවත් නැහැ.
இப்போது அந்த முணங்களின்றி அவர்கள் காணாமல் போய்விட்டனர்.
ඒ නිසා කොළඹ නගර සභාවේ බලය ජාතික ජන බලවේගය විසින් පිහිටවනවා කියන එක ඉතාමත් පහසුයි.
அதனால் கொழும்பு மாநகர சபை தேசிய மக்கள் சக்தியினரால் ஆட்சியமைக்கப்படும் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. வெகு விரைவில் விராய் கலி பல்தசார் உள்ளிட்ட உறுப்பினர்கள் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைப்பார்கள்.
ඉතාම ඉක්මනින් රායි සහෝදරිය ඇතුළු ජාතික ජන බලවේගයේ කණ්ඩායම කොළඹ නගර සභාවේ බලය අත්පත් කරගෙන ඒ සඳහා ඒ තනතුරු වල දිවුරුම් දෙන්න කටයුතු කරනවා.